உங்களுக்கு நான் என்ட்ரூவா குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடங்குற இடந்தான் ஏன் இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக குடுக்கலைங்கிறதுக்காக மூளை வீட்டுக்கார மூன்றாட்டி சேலையை தின்றுக்கீங்க சார் எதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின்றுக்கீங்களே உங்களுக்கு வெட்டமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கனே பாரு இங்க ஒரு கருத்தை புத்த வச்சு உக்காந்துட்டு வாழைக்கேண்டது

இந்த புள்ள இடம் கிடைக்குதான் எனக்கு ஒரு சந்தேகம் தலையில முளைச்சா சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகன அசிங்கசிங்கமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முக முடியும் தானே சொல்லணும் ஏன் தாடிக்கிறாங்க சொன்ன இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யார சொல்லி கொடுக்குறா ஏ மூளை என்ன மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க யாரடிங்க யாரடி இல்ல யாரடாடா பிச்சு புடுவே கால வச்சு புடுவே ஏடி உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ன காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடி மேப்ப பட்டி போட்டு ஆடி இல்லே குட்டி போட்டு ஆடல மேச்சிட்டு இருக்குதே ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் என்ன கிட்ட வச்சுக்காத பல்லெல்லாம் ஏகிப்போம்

செத்து போக போற பையன் போட்டு எருமி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களா அப்படி என்ன சொன்ன மாதிரி கேட்டாங்க வாயில குழுக்கட்டைய வச்சிருக்கேன் வச்சிருக்க

அம்மனை போடுங்க ஒய் வைக்க போறீங்க ஆணுங்க அப்ப சாப்பிடுங்க பாயத்து போட்டாங்க நேரம் இருக்குதுல

நீங்க தடி பேசு மாட்ட பு தடிக்கிடிக்கிட்ட என்ற இது என்ன புல்லுதா இப்ப நீ சொல்

நீங்க இந்த தொழில விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கிறலாம்னு நான் பாத்துட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க டேய் எனக்கு சூடு சோரணை இருக்குடா அதனால தான் இந்த ஊர் அயோக்கியங்க துணிய துவைக்க மாட்டேனே உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்னை நம்பி எவண்டா துணி போட்டா இவர் இவரா ஓ இவரா ஆமா நீங்க முதல் முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல்நாட்டு அதிபர் முதல் சலவைய இவர்கிட்ட குடுத்த இவரு சோதனை பண்றாரு டேய் இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டுறது ஒரு இத்து போன பனியன் இவங்கிட்ட செலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன் ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா ஐயோ அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம் அப்ப அந்த ஆசீர்வாதம் டேய் ரொம்ப வெறுப்பேத்தாத